தனி சாலை மீனாக பிடிச்சிருக்கும். இப்படி வரிசையாக கிடக்கு பார்த்தீங்களா? இந்த கடைக்காரிலேருந்து நல்ல மீனாக பார்த்து வாங்கிட்டு போயிடலாம்ல எல்லாருமே. பெரிய போட்டில் ஆட்கள் எல்லாருமே இருக்காங்க. மஞ்சள் பாருன்னு வச்சுருக்காங்க. எனக்கு பொரிக்கும் போது அயல் மீன் சூப்பராக ரொம்ப பிடிக்குங்க. வல்லக்காரன் சாலை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். மாட்டினானா தலைவன். இவனை வந்து சாமியாடி கட்டா அப்படின்னு சொல்லுவோம். இந்த கட்டாவை டிக்கெ திட்டிக்கே தான் போட்டு இப்போ வெட்டணும். இன்னும் மீன் சாகலை, உயிரோட துடிச்சிட்டு தான் இருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பராக வெட்டிட்டேங்க மீனை. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இப்படி கோடு போட்டுருந்தோம்னா நல்லாயிருக்கும். பார் நண்டு அப்படின்னு சொல்லுவோம் இந்த நண்டை. கோடை எடுத்துகிட்டு அப்படி தான் இருக்கும். அது ரொம்ப வலுவுத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இதுதான் அந்த மீன் கூட்டம். அது சத்தமே சட்ட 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 சட்டன்னு வரும். சீரக பொடி சேர்த்துக்கிறோம். மட்டன் மசாலா போட்டு தான் நான் பொரிக்க போகிறேன் இதை இன்றைக்கி. சீரக பொடியும் மட்டன் மசாலா மட்டும் தான் போடுறேன். மஞ்சள் பொடி கூட நான் போட்டு மீன் பொரிஞ்சிட்ருக்கு. மீன் ஆசையாக பொரிச்சிட்டு இருந்தேன், அதை ஒரு வாய் கூட எடுத்துக்க முடியல. எனக்கு சாப்பாடோட மீன் தான் ரொம்ப முக்கியம். வந்து தனி சாலை மீனாக பிடிச்சிருக்கோம். இப்போ தாங்க கொஞ்சம் பரும் சைஸ் சாலை வந்திருக்கு. நல்லா சாலை கிடக்கு. அது போக பார்த்தீங்கன்னா கலவா, அய்யலை, கொச்சம்பாறை குட்டி, பாறைக்குட்டி, இது எல்லாமே கிடக்கு. எப்படி மீன் ஒன்று போல் நம்ம அடுக்கி வச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி அப்படி வரிசையாக கிடக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இப்போ வெட்டி அப்படி சூப்பராக அப்படி சமையல் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஒரே ஒரு கனவாக கிடக்கும், குட்டி கனவா. அப்படி பக்கத்தில் காமிக்கேன் பாருங்கள். இந்த சாலை மீன் நம்மளுக்கு குழம்புக்குனாலும் சரி பொரிக்கனாலும் சரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அது போக இந்த சாலை மீனில் வந்து மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. டாக்டர்லாம் சொன்னாங்கன்னா சின்ன மீனில் நீங்கள் சாலை மீன் தான் சாப்பிடணும் அப்படிம்பாங்க. சாலையில் ரொம்ப வகை இருக்குங்க. இது நான் காமிக்கிறது தான் வல்லக்கார சாலை. இந்த சாலை தான் டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் உங்களுக்கு வந்து சூடையெல்லாம் சாலைன்னு சொல்லிட்டு ஏமாற்றி விற்றுருவாங்க. தயவுசெய்து அதெல்லாம் வாங்காதீங்க. மத்தி டேஸ்ட்டு வேறு இருக்கும், ஆனால் இந்த சாலை மீன் டேஸ்ட்டு வேறு இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்கண்ணா. நீங்கள் எப்பயுமே நல்லா மீனை பார்த்து பறித்து வாங்கி சாப்பிடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாகவும் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப பேர் ஏமாந்து தான் போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். இந்த கடைக்காரிலேருந்து நல்ல மீனாக பார்த்து வாங்கிட்டு போயிடலாம்ல எல்லாருமே. வாங்கிட்டு போய் மக்களுக்கு நல்ல மீனாக கொடுத்தாங்கன்னா கஸ்டமர் அவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் நல்லா அதிகமாக வருவாங்க. பார்த்து இது பண்ணலாம். இன்றைக்கி நான் ஒரே ஆள் தான் இருக்கேன். நான் ஒரு ஆள் தான் இருக்கேன் போட்டில். இன்றைக்கி நான் தான் சமையல் பண்ணும் போல். எல்லாம் ஒவ்வொரு மீனாக எடுத்து எடுத்து வெட்டணும். கேமரா பிடிக்கிற ஆள் இல்லை, தனியாக வந்து உட்காந்து கிடக்கேன். பெரிய போட்டில் ஆட்கள் எல்லாருமே இருக்காங்க. நான் மட்டும் ஒரு ஆள் மட்டும் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். குழம்பு வைக்கவா பொரிக்கவா என்ன பண்ணன்ட்டு எனக்கே தெரில, டவுட்டாகவே இருக்குது. ஆனால் மஞ்சப்பாறைலாம் கிடக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும் மஞ்சப்பாறைலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நேற்றுலாம் மஞ்சப்பாறையை ஒரு முழு பாறையை எடுத்து தான் வெட்டி பொரிச்சு தின்னோம். செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த மஞ்சப்பாறையில் வந்து நான் எப்படி இருக்குன்னு காமிக்க மஞ்சப்பாறையை பாருங்கள்.
எல்லா அயில மீன் கிடக்கா. இதாங்க மஞ்சப்பாறை. நீங்கள் எப்பயுமே பாறையில் ரொம்ப வகை இருக்குது. ஏழை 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 குதிக்காத குதிக்காத. இந்த மஞ்சப்பாறையை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி மஞ்சள் கலரில் அடிக்கணும், இந்த இடத்துல மஞ்சள் அடிக்கும், வாலில் மஞ்சள் அடிக்கும், கீழே மஞ்சள் அடிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே மஞ்சள் கலரில் இருக்கிறனால தான் இந்த மீனுக்கு பேரே மஞ்சப்பாறைன்னு வச்சுருக்காங்க. பாறை மீனில் இந்த மீன் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா அயலை மீனை பாருங்கள் எப்படி துடிச்சிருங்க. அயலை மீன் மஞ்சப்பாறை, அயலை மீன் டேஸ்ட்டுக்கு இது டேஸ்ட் பக்கத்தில் சரி, இதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், இது டேஸ்ட் கம்மியாக இருக்கும். ஆனால் அயலை மீன் பொரிச்சா சூப்பராக இருக்கும். எனக்கு பொரிக்கும் போது அயலை மீன் சூப்பராக ரொம்ப பிடிக்குங்க. அது போக பாருங்கள் இன்னொரு மீன் காமிக்க. இது வந்து கலவா. இதில் கலவாயில் இந்த கலவாயை வந்து நாங்கள் வந்து பஞ்சு கலவா அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சு கலவா வந்து சதை வந்து அதுக்கு வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம அவிச்சு எடுத்தாலும் சரி பொரிச்சு எடுத்தாலும் சரி சூப்பராக இருக்கும். சதை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் பெரிய சைஸ்லாம் வந்துச்சுன்னா எக்ஸ்போர்ட் ஆகக்கூடியதுங்க இந்த மீன். அதுக்கப்புறம் இதுதான் சாலை. நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, வள்ளக்காரன் சாலை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். சூப்பரான சாலையில் இந்த சாலை வந்து வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். அது போக இன்னொரு நான் காமிக்க பாருங்களேன். ஏழை மாட்டினானா தலைவன், சும்மா வேற ரகம் பீலி கனவா. இந்த கனவா வந்து கலர் மாறும். இந்த கலரை பாருங்களேன், இப்போ ஒரு கலரில் இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இது கலரே வேறு மாதிரி இருக்கும். மைய அடிச்சுட்டு போவான். கனவா எப்படி பிடிச்சி வச்சுருக்குன்னு பாருங்க. நம்ம இதில் கிடக்கிற மீன்லாம் ஒன்று ஒன்றா பிறகு பிறகு இதில் போட்டுருவோம். போட்டுட்டு எந்த மீனை வெட்டணுமோ அந்த மீனை நம்ம வெட்டிக்கிற வேண்டியதான். வெட்டி நம்ம பொரிக்கனாலும் செய்யலாம், குழம்புனா வைக்கலாம், அவிக்கனாலும் செய்யலாம், எதுனாலுமே பண்ணலாம். கொஞ்சம் நல்ல சைஸ் மீனாக தான் எடுத்துகிட்ருக்கேன். வரும் ஒன்று ரெண்டு மீன் தான் பெரிய மீன் வரும். எந்த மீன் இதுதான் பெரிய மீன் அப்படின்லாம் எங்கள் இதில் சொல்லவே முடியாது. இவனை வந்து சாமியாடி கட்டா அப்படின்னு சொல்லுவோம் இந்த கட்டாவை. இது குத்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து லைட்டாக கடுக்கும், ரொம்ப கடுக்காது, லைட் லைட்டாக கடுக்கும், நம்மளுக்கு கடுப்பாயிரும். இது ஏன்டா குத்துச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆக்கிரும். எரிச்சலாக இருக்கும், ரத்தமும் ஓடி வந்துட்டு இருக்கும் குத்துச்சுன்னா. இப்படி துடிக்க துடிக்க தான் போட்டு இப்போ வெட்டணும். வெட்டி முடிச்சனாலும் நான் காமிக்கிறேன் பாருங்க. என்ன மீன் எல்லாம் இதில் இருக்குது. ஒன்றுன்னா நம்ம மீனை வந்து வெட்டிடுவோம். என்னங்க இதை தான் அந்த மீன், நம்மளோட மீன் இவ்வளோ தான் இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ தேர்ச்சோ அவ்வளோ வெட்டிட்டு போடும். அப்படியே கொஞ்சம் தண்ணியில் விற்கிறோம். மீனில் செவுள் இருக்கும், கண்டிப்பாக செவுளை சுரண்டிடணும் எல்லா மீன்லேயுமே. முழுசு முழுசாக தான் மீனை போட போகிறேன். இன்னும் மீன் சாகலை, உயிரோட துடிச்சிட்டு தான் இருக்கேன்.
இந்தா இருக்கு பாருங்க பூச்சி. அதுக்குள்ளே ரெண்டு பூச்சி எப்படி ஒட்டிகிட்டு இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ நல்லா கடிப்பாங்க, கடுப்பாக வைக்கிறோம். அயல மீனில் தான் அதிகமாகவே இருக்குது இந்த பூச்சி, மற்ற மீனில் கூட இருக்காது போல். அவ்வளோதாங்க, சூப்பராக வெட்டிட்டேங்க மீனை. பொறிக்க தான் போகிறேன்னு நினைக்க அநேகமாக, எனக்கே தெரில. பொறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பார்ப்போம். அதுக்குன்னு கோடை போட்டு வச்சுருவோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இப்படி கோடு போட்டுருந்தோம்னா நல்லாயிருக்கும். அந்த மீன் சதை வந்து வெட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை கொல கொலண்டாயிரும். இப்படி அழகாக வெட்டிட்டேன்னா தண்ணியில் போட்டுருவோம். இந்த மீன் சாப்பிட்றது இப்போ தான் நான் வெட்டுறேன். காற்று மெதவலாக இருக்கிறனால ஈஸியாக என்னால் வந்து வெட்ட முடியுது. இதே காற்று உரமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னால் வெட்ட முடியாது. அந்த போய் சரி வெட்டிடுவேன், வீடியோ எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், வாய்க்குள்ளே இருந்து வர்றான் பார்த்தீங்களா அந்த பூச்சி எப்படி வருதான் பார்த்தீங்களா? பயங்கரமான ஆளுங்க தலைவன். எட்டி பார்க்காரு அப்படியே வாய்க்குள்ளேருந்து. கையை போட்டிருக்கோம் கொஞ்சம். பாறை மஞ்சள் பாறை வெட்ட போகிறேன். எல்லாமே வயிற்று கிழிச்சு குடலை மட்டும் எடுத்துட்டு செண்டையும் எடுத்துட்டு அப்படி போடுறது தான். ரெண்டு செவில் எடுத்துட்டேன்ல, பிரச்சனை இல்லை. மஞ்சப்பாறை நல்லா இருக்குங்க. என்றைக்குமே நீங்கள் துண்டு துண்டை வெட்டுறதோட இப்படி முழு மீனாக வெட்டி பொரிச்சு தின்னுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முழு மீனையும் தின்றலாம். இதே இது நீங்கள் இதை வெட்டினீங்கன்னா ரெண்டு துண்டு தான் நம்மளால் திங்க முடியுமே தவிர ரொம்பலாம் திங்க முடியாது. துண்டு துண்டை வெட்டினா. நண்டு பார் நண்டு அப்படின்னு சொல்லுவோம் இந்த நண்டை.
ஓடை எடுத்துகிட்டு அப்படி தான் இருக்கும். என் முகம் ஃபுல்லாக தெரியுதா இல்லையான்னு தான் தெரில, எனக்கு டவுட்டாகவே இருக்குது. கனவா ஸ்குட்டு, நாங்கள் சொல்கிறது பீலி கனவா அப்படின்னு சொல்லுவோம். இந்த கனவாய்க்குள்ளே மையம் இருக்கும். அந்த மை பையன் காமிக்க பாருங்களேன். இதுதாங்க அந்த மைய பை. இந்த பச்சை கலரில் இருக்கா மைய பை. இது அது நீர் கட்டின்னு நினைக்கிறேன், நீர் பையன் நினைக்கிறேன். அவ்வளோதான், மை பையை மட்டும் தனியாக எடுத்தாச்சு. இதை கலக்கி விட்டோம்னா அந்த இடமே கண்ணங்கரைண்டாயிரும். அதுக்கப்புறம் இந்த பே இந்த ஸ்குட்டில் வந்து என்ன ஆகும்னா, இந்த முதுகு பகுதியில் வந்து வெள்ளையாக ஒரு இது இருக்கும். நாங்கள் இதை தான் பீலின்னு சொல்லுவோம். அதனால தான் இந்த மீனுக்கு, இந்த கணவாய்க்கு வந்து பீலி கனவா அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு முதுகெலும்பு இருக்குல்ல, அதே மாதிரி உள்ளது தான் இந்த இது கனவா. கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். கடைக்காரில் நம்ம வீட்டில் இருந்து இல்லை கடைக்காரிலேருந்து இதை நம்ம எடுத்தோம்னா கனவா வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கா கனவா, அதனால் அந்த ரொம்ப வலுவுத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பழைய கஞ்சிக்கு தான் வச்சு குடிக்க போகிறோம். ரொம்ப பேர் வந்து மீன் கூட்டம் எப்படி வரும் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக நான் காமிக்கிறேன். இதுதான் அந்த மீன் கூட்டம். தண்ணி அந்த ஒரு இடத்துல மட்டும் வித்தியாசமாக தெரியுதா, நல்லா பார்த்துக்கோங்க. மற்ற இடங்கள்லாம் அமைதியாக இருக்கும். ஒரு இடத்துல மட்டும் இந்த கருப்பு கலரில் தெரியுற மாதிரி இருக்கா. இதை வந்து நாங்கள் வந்து மீன் சிவப்புன்னு சொல்லுவோம். சில மீன் வந்து கருப்பாக வரும், அதையும் கருப்புன்னு சொல்லுவோம். சில இடத்துல இந்த மீனுக்கு வேறு இப்படி கூட்டமாக இருக்கிறது வந்து மாப்புன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஒவ்வொரு அடியும் இந்த மீன் வந்து எப்படி சுழி போடுறதோ இதை வந்து என்ன மீன் அப்படிங்கிறத ஓரளவு கணிச்சிருவோம். ஃபுல்லாலாம் கணிக்கலாம் முடியாது யாருனாலையும். இது வந்து வர்றது வந்து சாலை மீன் எங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நல்ல பெ பொடி அடியாக வந்துச்சுன்னா நம்மளுக்கு நெத்திலி, அதுக்கப்புறம் இந்த மாங்காய் சாலை இப்படி வருதுன்னு கண்டுபிடிச்சிருவோம். அது போக பெரிய மீன்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க, சூரை, அதுக்கப்புறம் இந்த வெங்கடை, இப்படி மீனெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். பாறைலாம் கூட்டமாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவோம். இப்படி இதில் பருவட்டு மீன் கிடக்கு நிற்கிறேன் நினைக்கேன். இதுதாங்க மீன் கூட்டம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கடல் மேலே மீன் கூட்டங்கள் இப்படி தான் வரும். அப்போ முரட்டு சோப்பு எப்படி கிளம்பி போகுதுன்னு பாருங்களேன். மீன் எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிட்டேன். இருக்கிறத அப்படியே கழுவி எடுத்துக்கிறோங்க. இன்னொன்று கணவாயை ஃபஸ்ட்டு கணவாயில் முழுசாக தான் போட போகிறேன். கனவா கொஞ்சம் வேக கொஞ்சம் லேட்டானா முழுசாக போட்டு அடித்து பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணுறேன். கனவாயை ஃபஸ்ட் டைமாக முழுசாக போட்டு பொரிச்சு பார்ப்போம். மீன்லாம் கழுவி எடுத்தோன்னா அப்படி பல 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 பலன்னு இருக்கும் பாருங்களேன். காமிக்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, செம்ம தெளிவாக இருக்கும் மீன்.
மஞ்சப்பாறை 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 தான். மஞ்சப்பாறை பொரியல். நண்டை பாருங்க. குட்டி கனவா கடைஞ்சில் அதுக்கு தண்ணிக்குள்ள போட்டேன். கனவா கனவாய்க்கு பல்லு எடுத்துரும். இதான் அதோட பல்லு, கனவாயோட வாய். அப்படி கிளி மீன் இருக்குல்ல, கிளிஞ்சா இருக்குல்ல, அதே மாதிரி இருக்கும் பல்லு மட்டும். என் போட்டில் எந்த மீன் எனக்கு சாப்பிடணும்னு ஆசை இருக்கோ அந்த மீனை நான் சாப்பிட்ருவேன். எந்த மீன் வந்தாலும், எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் திங்கணும்னு முடிவு பண்ணிட்டு வச்சுக்கோங்களேன், எங்கள் போட்டில் எல்லாருமே நாங்கள் சாப்பிடுவோம். கடல் மேலே பொறுத்தளவு யாருனாலும் அப்படி தான். சில பேர் வீட்டுக்கு தான் கொண்டு போகணும், இல்லை கறிக்கு கொண்டு போயிடும், விற்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளாம் அப்படி கிடையாதுங்க. நினச்சி மீன் எடுத்தோமா சாப்பிட்டோமா அப்படின்னு இருப்போம். இவ்வளோ மீன்லாம் காணாது. ரெண்டு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு ரெண்டு பத்து பன்னெண்டு பன்னெண்டு கிட்ட பதினாலு. பரவாயில்லையே, நாலு. எல்லாருக்கும் காணும் போல. ஏன்டா நீ போட்டில் ஆள் கம்மி தான், கரெக்டாக தான் இருக்காங்க ஆள். இவனு பாருங்க, அப்படி ஒட்டிக்கிடுவான் தலைவன் மட்டும். அப்படி ஒட்டி நிற்பாங்க கனவா மட்டும். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இன்னும் மசாலா பொடி மட்டும் போட்டுட்டோம்டா பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். என்கிட்ட வேறு சட்டி இல்லை, அநேகமாக தான் போடணும். இங்கே பாருங்க எப்படி எடுத்துருக்கேன்னு நல்லா கழுவி சூப்பரான மீன், சூப்பரான பொரியல் இன்னைக்கு சொல்லணும்டா. நான் கடல் தண்ணியிலே அலசனால நான் அதிகமாக உப்பு சேர்க்க மாட்டேன். என்கிட்ட கடல் தண்ணியில் உப்பு இருக்கும், நம்ம மீன்லேயும் அந்த உப்பு வந்து பிடிச்சிருக்குங்க.
கல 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 கலன்னு சூப்பராக இருக்கும். மசாலா பொடி சேர்த்துறோம். என்னென்ன மசாலா பொடி சேர்க்குறோம் அப்படிங்கிறத காமிக்க. சீரக பொடி சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு சீரக பொடி சேர்க்குறேன். சீரக பொடி கொஞ்சமாக தான் சேர்க்க சொல்லுவாங்க, ஓரளவு நமக்கு ஏற்ற மாதிரி. இது மஞ்சள் பொடி வேண்டாம், நான் மட்டன் மசாலா போட்டு தான் நான் பொரிக்க போகிறேன் இதை இன்றைக்கி. வேறு சிக்கன் பொடி எதுவும் இல்லை, ஒரே ஒரு குழம்பு பொடி இருக்குது. அது அப்புறமாட்டி ஏதாச்சும் மீன் வந்துச்சுன்னா அந்த குழம்பு பொடி வைக்கலான்னு பார்த்துறேன் பார்த்துருக்கேன். குழம்பு வைக்கலாம்னுட்டு போட்டலாம் இருக்குது. மட்டன் மசாலாங்க, சீரக பொடியும் மட்டன் மசாலா மட்டும் தான் போடுறோம், மஞ்சள் பொடி கூட போடல. கொஞ்சம் ஓரளவு பாதி மட்டும் போட்டுட்டு பொடிப்போம். இதை அது வந்து கணவாயை வந்து கடைசியாக தான் பொரிப்பேன். இப்போ பொரிச்சுன்னு வச்சுக்கோங்க, வெட்டிச்சு எல்லாத்தையும் இது பண்ணிடும். ரொம்ப ஆகிக்கும். என்னடா ரெண்டு கையை வச்சு இது பண்ணுறானே அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் அவசர வேலைகள் இருக்குது. எல்லாத்துலையும் ஓரளவு நல்லா மசாலா பிடிச்சிட்டு இந்த வாளிக்குள்ளேயே தான் மீனை போட போகிறேன். நம்ம மசாலா தடவி வச்சுருந்த மீன் அப்படியே வாளிக்குள்ளே போட்டுருவோம். வேறு சட்டி எடுக்கணும், உள்ளே இருக்குது. இதை கழுவி நம்மளுக்கு பொரிக்க வேணும்ல, அதனால் தண்ணி போயிருமோன்னு நினச்சேன்.
போட்டு ஆடிட்டு இருக்கிறதுல செல்லு கீழே விழுந்துருமோன்னு பயமாகவும் இவ்வளோ மண் இருக்கு. அவ்வளோதான், ரெடி. ஐயோ, இது வேறு எங்கே இருக்குன்னு தெரியலையே. அடுப்பை பற்ற வச்சுருவாங்க. பற்ற வைக்காம இது பண்ணிட்டேன். போட்டில் வேலை முடிக்கிறதுக்குள்ளே நம்ம சமைச்சு முடிக்கணும். ஹைட்டு கீட்டு எப்படி இருக்குன்னு தெரில எனக்கு. எண்ணெய் ஊற்றிடுவோம். உள்ளே போட்டுக்குள்ளே தாங்க போடுறேன். நம்ம மீன் செல்லு எங்கே கீழே விழுந்துருமோன்னு ஒரு பயமாக இருக்குது. ஃபஸ்ட்டு முழு பாறை மீன் ஃபஸ்ட்டு இறக்கிறோம். அதுக்கப்புறம் அயலை மீன்.
மீன் பொரிஞ்சிட்ருக்கு. நம்ம அப்படியே ரன்னிங் எடுப்போம், போட்டு அடிச்சுட்டு போவோம். மீனை சூப்பராக பொரிச்சிட்டு இருந்தேன், மீனை சாப்பிட முடியல. நான் மட்டும் இப்படி கரைக்கு போயிட்டு இருக்கேன், நானும் எங்கள் அப்பாவும். அந்த போட்டு இருந்துச்சுல பெரிய மீனை பிடிக்கிற வலைன்னு சொன்னல, அதை போட்டு கொண்டுட்டு நம்ம போட்டு கடலில் கிளம்பிட்டு இருக்கோம். எங்கே போயிட்டு இருக்குன்னு காமிக்க பாருங்க. அந்த போயிட்டு இருக்குல்ல, அதுதான் நம்ம போட்டு. இதுலேயும் மீனை பிடிச்சி போட்டிருக்கோம், தனி சாலை மீன் தான் போட்டிருக்கோம். நானும் எங்கள் அப்பாவும் தான் அப்படி கரைக்கு ஓடிட்டு இருக்கோம் பாருங்க. வேற யாருமே கிடையாது, ரெண்டு பேரும் தான். மீனை சாப்பிடலாம்னு நினச்சேன், சாப்பிட முடியல. பொரிச்ச மீன் ஆசையாக பொரிச்சிட்டு இருந்தேன், அதை ஒரு வாய் கூட எடுத்து வைக்க முடியல. பாதியிலேயே அந்த போட்டில் எல்லாத்தையும் ஏற்றி அனுப்பி விட்டாச்சுங்க. சரி நீங்களாச்சும் போய் சாப்பிடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு நேரம் எது எது நடக்கும் என்ன நடக்குன்னு எங்களுக்கே தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து தொழில் பண்ணுவோம். எங்களுக்கு சாப்பாடோட மீன் தான் ரொம்ப முக்கியம். மீனை பிடிச்சா கரையில் போய் நாங்கள் நல்லா சாப்பாடு சாப்பிட முடியும். ஆமாம். ஆனால் மீன் வெட்டது பொரிச்சது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, ஓரளவு பார்த்துருப்பீங்க, ரொம்பலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் நல்லா இருக்கும் இப்படி கடல் லைஃப்லாம் இப்படிலாம் சமைச்சு சாப்பிடும்போது சூப்பராக ஒரு ஃபீல் ஆகிட்டு இருக்குங்க. ஒரே ஒரு இன்ஜின் தான் இந்த போட்டில் எப்பயுமே நாற்பது பெரிய இன்ஜின் கிடக்கும். ஆனால் அதில் வந்து சின்ன அந்த சின்ன போட்டு இருந்துச்சுல, அதில் நாற்பது ரெண்டு ஒன்பதையும் போட்டுட்டு அந்த போட்டு ரன்னிங்கில் பயங்கர ஸ்பீடில் போயிட்டு இருக்கு.
Two hours later.
வந்துட்டு போட்டு வந்து டிராக்டர் வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாமே பாறை மீனாக வந்திருக்கு. நான் காமிக்கேன்னா எனக்கு பாப்பாவுக்கு ஸ்கூலில் நீ பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கா, அதனால் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் போகிறோங்க. அவ்வளோதாங்க, வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய். எங்கள் ஏரியாவில் மீன் பிடிச்சிட்டு வந்தோம்ல, பிடிச்சிட்டு வந்து நைட் ஆகிட்டு வேலை நடக்கிறதுக்கு கர லைட்டே இல்லாதனால நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த இருட்டுக்குள்ளே தாங்க இப்போ லைட் இல்லைண்டா இந்த இருட்டுக்குள்ளே தான் நாங்கள் வேலை பார்க்கணும். அது இந்த லைட்டு நான் கையில் இந்த லைட்டு வச்சுருக்கேன், அது வச்சுருக்கேன். இந்த வெளிச்சத்தில் பண்ணணும்னா அதுக்கப்புறம் நான் கார் எடுத்துகிட்டு வந்து கார் லைட்டில் வச்சு தான் மீனை எல்லாத்தையும் கழிச்சிட்டு இப்போ வலையை வந்து நாங்கள் வந்து ஏற்ற போகிறோங்க. என்ன ஒரு ரிஸ்க்கு தெரியுமா? இத்தனைக்கும் அந்த அங்கிட்டலாம் ஒரு போட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் மீன் இறக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு லைட்டு வெளிச்சம் கிடையாது. இப்போ நம்ம கார் வெளிச்சத்துலேயும் இப்போ மொபைல் வெளிச்சத்தில் தான் நாங்கள் வேலை பார்க்குறோம். அதுவும் இத்தனாயிரம் மக்கள் இருக்கிற இடத்துல ஆயிரக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. அது போக போட்டு ரொம்ப இருக்குது, போட்டு அவ்வளோ போட்டு இருக்கிற இடத்துலையே லைட் வெளிச்சமே சுத்தமாக கிடையாது. நைட் நேரம் ஆகிட்டுனா எங்களுக்கு இதான் நிலமை.